சுவாமி விவேகானந்தரின் பொன்மொழிகள். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற மனவசியத்தில் என்னை ஆழ்த்தி கொண்டால் இறந்த பின் சொர்க்கத்திற்கு செல்வதாக காண்கிறேன். சச்சிதானந்த வடிவினரான பரம்பொருளே உண்மை. இந்த கனவுகளிலிருந்து விடுபட விரும்புபவரும் அவரே. சொர்க்கம் என்பது ஒரு கனவு, நரகம் என்பது இன்னொரு கனவு. இவ்வுலக வாழ்க்கை என்று எதை அழைக்கிறோமோ அதுவும் ஒரு கனவுதான். சொர்க்கம் நரகம் போன்ற முட்டாள்தனங்களை எல்லாம் விட்டுவிடுவதுதான் அறிவுள்ள சிந்திக்கத் தெரிந்த மனிதனுக்கு அழகு. சொர்க்கம் போக வேண்டும் என்று வாழ்க்கை முழுவதும் கனவு கண்டவர்கள் இறந்த பின் கனவு கண்ட சொர்க்கத்திற்கு செல்கிறார்கள். ஆன்மாவிற்கு பிறப்போ இறப்போ கிடையாது. அது எங்கும் நிறைந்தது. அது நீங்களே. நீங்கள் எங்கும் இருக்கிறீர்கள். சொர்க்கத்தில் தேவ உடலில் சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்க கோடிக்கணக்கான மக்களால் வழிபடப்பட வேண்டும் என்று விரும்புவதும் மனமயக்கம்தான். தனியாக நில்லுங்கள். கனவுகளிலிருந்தும் மனமயக்கத்திலிருந்தும் விடுபட்டு சுதந்திரராக இருங்கள். இந்த மனவசியத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் இறைவன் அவற்றால் மயங்குவதில்லை. சாதாரண ஆன்மாக்கள் அதில் மயங்கி விடுகின்றன. இதுவரை யாரும் பிறக்கவும் இல்லை, யாரும் இறக்கவும் இல்லை. எல்லோரும் மனவசியத்தில் ஆழ்ந்துள்ளார்கள். மனவசியம் உங்களை விட்டு அகலுமானால் அதன் பிறகு ஒரு மலையே உங்கள் மீது விழுந்தாலும் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனெனில் அதுவும் ஒரு மனமயக்கம்தானே. மகான்களையும் சாதாரண மக்களையும் எப்படி பிரித்து அறிவது? மகான்களால் தீமை செய்ய முடியாது, நன்மையை மட்டுமே செய்ய இயலும். உலகின் உண்மை ஒரு கணம் அனுபூதியில் உணரப்பட்டு விட்டால் அதன் பிறகு நீ எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஏமாற மாட்டாய். நீங்கள் மனவசியத்திலிருந்து விடுபட்டால் நீங்கள் ஓர் உடம்பு, ஆண் பெண் போன்ற எண்ணங்களெல்லாம் அதனுடன் சேர்ந்தே விலகிவிடும்.